அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் ஆதிகுரு சேனல் வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்னைக்கு அக்ஷய திருதியினுடைய சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். அக்ஷய திருதினா என்ன, அக்ஷய திருதியில் செய்யும் போது என்னென்ன விஷயங்கள் வந்து வெற்றியை கொடுக்கும், அதனால் நம்ம அடையக்கூடிய பயன்கள் யாது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அக்ஷய திருதியை என்ன அப்படின்னாக்கா, அக்ஷய திருதியை என்றது அக்ஷயம் அப்படின்னாக்கா பாத்திரம்னு அர்த்தம். இதில் வந்து நிறைவற்ற அக்ஷய பாத்திரத்தில் வந்து எந்த பொருள் நமக்கு போட்டு எடுத்தாலும் அது வந்து கொடுத்துட்டே இருக்கும். அது வந்து ஒரு எண்டே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாட்டுக்கு வேண்டிய செல்வமாக இருந்தாலும் சரி, தானியமாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது நிரம்ப கொடுத்துட்டே இருக்கக்கூடியது தான் அக்ஷய பாத்திரத்தினுடைய ஒரு மெயினான ஒரு இது. அப்போது இது ஏன் இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்குறோன்னா, இந்த அக்ஷய திருதியை அன்றைக்கி தான் இந்த அக்ஷய பாத்திரம் வந்து பஞ்சபாண்டவர்கள் கொடுத்தது போலையும் சில புராணங்கள் நிறைய சொல்லப்படுது. அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் அவங்க நிறைய சாதனைகள் புரிஞ்சிருக்காங்க. அக்ஷய பாத்திரத்தினுடைய இதை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த நாளில் ஒருத்தவங்க வீட்டில் தங்கம் வாங்குறதுன்ற ஒரு ப்ராசஸ் வச்சுருக்காங்க. வெள்ளி வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணுன்றது. நீங்கள் எது செய்கிறீங்களோ இல்லையோ, காலையில் எழுந்த உடனே உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போயிட்டு 1 கிலோ உப்பு, ஒரு கிலோ அரிசி, கொஞ்சம் பருப்பு, தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு, இது கட்டாயமாக இந்த 3 மட்டும் வாங்கினா போதும். இதை தவிர்த்து நீங்கள் வேறு எதனா மல்லிகை சாமான் வாங்கினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வாங்கினாலும் இது வாங்கி வீட்டில் ஒரு காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றி அந்த இடத்துல ஓப்பன் பண்ணி வைங்க. அப்படியே க்ளோஸில் வைக்கக்கூடாது. ஓப்பன் பண்ணி அவங்க முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இறைவனை வேண்டுங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு முடிஞ்ச மகாலட்சுமியோடைய மந்திரத்தை சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஓரை, அதாவது குரு ஓரை இல்லை சுக்கிர ஓரை, சந்திர ஓரை, இந்த மாதிரி நல்ல ஓரையில், அப்படி இல்லை அப்படின்னாக்கா கௌரி பஞ்சாங்கத்தில் அமுத நேரத்தில் போடலாம், இல்லை லாப நேரத்தில் போடலாம். இந்த நேரத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய உப்பு வச்சுருக்குன்னா உப்பு உடைய பாத்திரம் நீங்கள் எதில் ரெகுலராக எடுப்பீங்களோ அதில் ஃபுல்லாக நிரப்பிடுங்க. அரிசி வச்சுருக்கீங்கன்னா அரிசி பாத்திரம் பானையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ட்ரம்மாக இருக்கலாம். அதில் அந்த அரிசி 1 கிலோ அரிசியை கொட்டிடுங்க. அதே போல் துவரம் பருப்பு வந்து நீங்கள் எந்த பருப்பு எடுப்பீங்களோ அதில் வந்து நிரப்பிடுங்க. இதை வந்து நிரப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த வருடம் மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் உங்களுக்கு உணவு தட்டுப்பாடு என்பது வந்து வரவே வராது. அது தவிர்த்து ஏதாவது வந்து ஒரு புது தொழில் செய்யணும், வியாபாரம் துவங்கணும் அப்படின்னாக்கா இந்த நாளில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கட்டாயம் வந்து ஒரு பாசிட்டிவான ப்ராசஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வந்து இந்த நாளில் ஏதாவது படிக்கிறது, இல்லை புதிய ஒரு விதத்தில் வந்து ஒரு புதிய பயணங்கள் மேற்கொள்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இதனால் நீங்கள் லாபம் அடைஞ்சிட்டே இருப்பீங்க. அது அக்ஷய திருதியினுடைய சிறப்பு.
இந்த அக்ஷய திருதியாகப்பட்டது இந்த வருடத்தில் வெள்ளிக்கிழமை, அதாவது 10/5/2024 அன்று வருது. விடியற்காலை 4 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுது. மறுநாள் வந்து கிட்டத்தட்ட தோராயமாக 5 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் விடியற் காலையிலேருந்து மறுநாள் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு சுக்கிர ஓரையில் பயன்படுத்தலாம். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, மதியம் 1 to 2, மாலை வந்து 8 to 9 இருக்கும். அதே போல் குரு ஓரையில் பயன்படுத்துங்க, சந்திர ஓரையில் பயன்படுத்துங்க, புதன் ஓரையை பயன்படுத்திக்கிங்க. ராகு காலம் யமகண்டம் இருக்கக்கூடாது. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்ற பிரகாரம் எந்த நேரத்தில் வேணாலும் இறைவன் முன்னாடி வச்சு பயன்படுத்துங்க. குறிப்பாக காலை இல்லை மாலை நேரத்தில் பயன்படுத்துங்க. தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு செய்யுங்க. இன்னும் பாசிட்டிவான விஷயத்த நிறைய கொடுக்கும். நன்றிங்க.